வணக்கம். இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் சிம்பிளாக ஒரு டீ கேக் தான் செய்ய போகிறோம். இப்போ இதை எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ இது செய்கிறதுக்கு நான் இதில் இருநூற்றி முப்பது கிராம் மா எடுத்து வச்சுருக்கேன். இதை நீங்கள் கோதுமை அல்லது மைதா எடுத்துக்கொள்ளுங்க. இதோட இதுக்கு முக்கியமானது மில்க் பவுடர். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபது கிராம் இருக்குது. இதையும் இதோட சேர்த்துக்கொள்கிறேன். இதோட பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கொள்ள போகிறோம். பேக்கிங் பவுடர் ரெண்டு தேக்கரண்டி சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இதை இது மூண்டையும் சேர்த்து நல்லா அரிச்செடுத்து கொள்ள போகிறோம். ஒரு ரெண்டு தடவை இருந்தாலும் நல்லா அரிச்செடுத்து கொள்ளணும். இப்போ நான் இதை அரிச்செடுத்துட்டேன். இதில் நீங்கள் சேர்க்குற மில்க் பவுடர் எந்த மில்க் பவுடரும் சேர்த்துக்கொள்ளலாம். இது இப்போ எடுத்து வச்சுக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் அடுத்தது முட்டை அடிச்செடுத்து கொள்ள போகிறோம். இதில் முட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு முட்டை எடுத்துருக்கிறேன். அஞ்சு முட்டை மஞ்சக்கரு புரும்பா வெள்ளைக்கரு புரும்பா எடுத்துருக்கிறேன். அண்ணளவாக இது ஒவ்வொரு முட்டையும் ஐம்பது கிராம் அளவுக்கு இருக்கக்கூடிய முட்டை. இப்போ இதுக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இந்த மஞ்சள் கருவோட கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொள்ள போகிறோம். ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்துட்டு இதற்காக கலக்கி விட்டு கொள்ளுவோம். இதையும் இங்கே எடுத்து வச்சுட்டு அடுத்தது நாங்கள் இந்த முட்டை வெள்ளைக்கருவை பீட்டரால் அடித்து கொள்ள போகிறோம். இந்த முட்டை வெள்ளைக்கருவை அடித்து கொண்டிருக்க இதோட நாங்கள் இடக்கிட கொஞ்சம் கொஞ்சமாக சீனி சேர்த்து கொள்ளணும். இதுக்கு சேர்க்க போகிற சீனியின் அளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் எடுத்து வச்சிருக்கேன். இதில் இருநூற்றி அறுபத்தஞ்சு கிராம் சீனி எடுத்திருக்கிறேன், தூள் சீனி எடுத்திருக்கிறேன். இதில் இதை அடிக்க இதோட கொஞ்சம் கொஞ்சமாக சீனியையும் சேர்த்து நாங்கள் முழு சீனியையும் சேர்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அடித்து விட்டோம். இப்போ பாருங்க, நாங்கள் இந்த முட்டை வெள்ளைக்கருவும் சீனியும் சேர்த்து நல்லா இப்படி அடித்து விடணும். இப்படி அடித்த பிறகு இப்போ இதுக்கு நாங்கள் அடித்து வச்சிருக்கிற அந்த முட்டைன்ற மஞ்சள் கருவை சேர்த்துக்கொள்ள போகிறோம். இனி நாங்கள் முட்டை வெள்ளைக்கருவை அடித்த பிறகு நிறைய நேரமெல்லாம் அந்த பீட்டரை போட்டு அடிக்கக்கூடாது. மஞ்சள் கருவையும் சேர்த்துட்டு ஒரு கால் கலப்படுற அளவுக்கு நல்ல ஸ்லோவில் விட்டு ஒரு கால் அடித்து விடுவோம்.
இப்போ நாங்கள் இதுக்கு முட்டைன்னா மஞ்சள் கருவும் சேர்த்து அடித்து விட்டுட்டோம். இனி இதுக்கு சேர்க்க போகிறது மா. இப்போ இதில் நாங்கள் அந்த அரித்து வச்சிருக்கிற அந்த மாவெல்லாம் சேர்த்து அரித்து வச்சிருக்கிறோம். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டு கொள்ளுவோம். நீங்கள் இனி மாவெல்லாம் சேர்த்து நல்லா நிறைய நேரம் கலக்கக்கூடாது. எல்லாம் சேர்ந்து கலப்படுற அளவுக்கு கலந்து விட்டோம்னு சொன்னால் சரி. இப்போ இதில் மாவை சேர்த்து கலக்கையே இதோட கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கொள்ள போகிறோம். இப்போ இதுக்கு சேர்க்குற எண்ணெய் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வாசனை இல்லாத எந்த எண்ணெய் என்றாலும் எடுத்துக்கொள்ளுங்க. இதில் இதன் அளவு நூற்றி இருபது மில்லி லிட்டர் இருக்குது. இதுலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து கொள்ளுவோம். இதை நீங்கள் கலக்க இப்படி ஒரே பக்கத்தால் இப்படி கலக்கணும். இப்போ இதில் மாவும் எண்ணெயும் சேர்த்து கலந்துட்டோம். அடுத்ததாக இதோட பால் சேர்த்து கொள்ள போகிறோம். பால் இதில் நான் நூற்றி இருபது மில்லி லிட்டர் பால் எடுத்துருக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்துக்கொள்கிறேன். இதையும் சேர்த்து கலந்து விட்டு கொள்ளுவோம். இப்போ இது பால் எல்லாம் சேர்த்து கலந்த பிறகு கடைசியாக இதுக்கு வெனிலா எசன்ஸ் ஒரு அரை தேக்கரண்டி அளவு சேர்த்துக்கொள்கிறேன். இதோட உங்கள்கிட்ட இருந்ததுன்னு சொன்னால் பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்துக்கொள்ளுங்க. இல்லாட்டில் பிரச்சனையில் இருந்ததுன்னு சொன்னால் இதில் ஒரு காத்தேக்கரண்டி அளவு சேர்த்துக்கொள்கிறேன். இதையும் சேர்த்துட்டு ஒருக்கா கலந்து கொள்ளுவோம். கலந்துட்டு இனி நாங்கள் தட்டில் ஊற்றி பேக் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறோம். இதுக்கு நான் ஏற்கனவே அவனை ஹீட்டாக விட்டுட்டேன். நூற்றி எண்பது டிகிரியில் ஒரு பத்து நிமிஷம் வளமையாக நாங்கள் கேக் பண்ண விடுற மாதிரி ஹீட்டாக விட்டுட்டேன். இப்போ இதில் நான் இதுக்கு பேக்கிங் சீட் போட்டிருக்கிறேன். இதில் விட்டுட்டு மேலால் ஒருக்கா சமப்படுத்தி விட்டுக்கொள்ளுவோம். இப்போ இதை பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். இது இப்போ நான் பேக் பண்ணுற பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி எண்பது வாய்சியில் ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது நிமிஷம் அளவுக்கு பேக் பண்ணி எடுத்தால் காணும். இது கொண்டு அவனுக்கேற்ப கொஞ்சம் நேரங்கள் வேறுபடும். இப்போ பேக் பண்ணி எடுத்துகிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ நான் இந்த கேக் அவனில் இருந்து ஒரு நாற்பது நிமிஷத்தால் வெளியில் எடுத்து ஆற விட்டுருந்தேன் நான். இப்போ இதை நாங்கள் வெட்டி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
நல்லாவே பேக் ஆகிருக்கு. நீங்கள் அவனில் எடுக்க ஒரு டூத்பீக்கால் ஒரு இடத்துல குத்தி பாருங்கோ. குத்தி பார்க்க உங்களுக்கு அந்த டூத்பீக்கில் ஒன்று மொட்டாமல் வந்ததுன்னு சொன்னால் நல்லாவே பேக் ஆகிருக்கும் உள்ள. அந்த நேரம் நீங்கள் அவனில் இருந்து வெளியில் எடுத்துக்கொள்ளுங்க. பாருங்க, நல்லா தொடவே நல்ல சாஃப்டாக இருக்குது. இப்போ வெட்டி போட்டு பார்ப்போம். உங்களுக்கு வெட்டக்கே தெரியும் எவ்வளவு சாஃப்டாக இருக்குது கேக்குன்னு சொல்லி. இப்போ பாருங்க, இந்த துண்டு எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ துண்டுகளாக எல்லாத்தையும் வெட்டி எடுத்துக்கொள்ள போகிறேன். இப்போ எல்லாம் துண்டுகளாக வெட்டியாச்சது. ஏற்கனவே சாப்பிட்டும் பார்த்தா நல்லா இருக்குது. பாருங்க, நல்லா சாஃப்டாகவே வந்திருக்குது. மற்ற நாங்கள் இதுக்கு எசன்ஸ் எல்லாம் சேர்த்துருக்குறோம், அதால் அந்த வாசமும் நல்லா இருக்குது. உங்களுக்கும் இந்த கேக் இந்த செய்முறை பிடிச்சிருந்துன்னு சொன்னால் நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு சொல்லி கீழே சொல்லுங்க. இனி வேறொரு நல்லொரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.